வணக்கம். நெதர்லாந்து செய்திகள் வாசித்து அளிப்பவர் எட்மண்ட் ஜேசுதாஸ். நெதர்லாந்து நாட்டில் தற்போது பரவலாக சின்னமுத்து நோய் சிறு பிள்ளைகளில் பரவி வருவதாக சுகாதாரத்துறை KKD எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த தொற்று நோய்க்கு எதிராக 14 மாதங்கள் தொட்டு 9 வயது வரை தடுப்பூசி ஏற்றப்படுகிறது. இது சுவாச காற்றில் பரவுவதால் தொற்று காணப்படுபவர்களை தனிமைப்படுத்தி பராமரிக்க வேண்டும் என கூறப்படுகிறது. இந்த நோய் என்ற நுண் கிருமிகளால் ஏற்படுகிறது. இதன் அறிகுறியாக ஆரம்பத்தின் 4 அல்லது 7 நாட்களுக்கு உள்ளாக காதுகளுக்கிடையே சிகப்பு நிற அடையாளம் காணப்பட்டு ஈற்றில் உடல் முழுவதும் குறிப்பாக முதுகில் சிகப்பு அடையாளங்கள் தோன்றுகிறது. இந்த நோயின் கிருமிகளில் உற்பத்தி காலம் 7 அல்லது 18 நாட்களாகும். இதற்குரிய தடுப்பு ஊசியை இரு தடவையாக ஏற்றும் போது உடலில் எதிர்ப்பு சக்தி ஏற்பட்டு கிருமிகளின் தாக்கம் குறைவடைகிறது. இந்த நோய் ஏற்பட்டவர்களுக்கு காய்ச்சல், மூக்கு நீர் வடிதல், இருமல், மயக்க நிலை என காணப்படும். சிலர் இந்த நோயை பொக்குளிப்பான் என தவறுதலாக கருவதுண்டு. பொக்குளிப்பான் நோய்க்கு தோள்களில் கொப்பளங்கள் மங்கல் வெள்ளையாக ஏற்படும். எதுவானாலும் சின்ன முத்து நோயால் இறப்பது அரிதாகவே காணப்படுவதால் பயப்படுவதற்கு ஏதும் இல்லை. இந்த நோய் வயது வந்தவர்களுக்கு ஏற்படக்கூடியதாகும். இதோடு இந்த செய்தி முடிவடைகிறது. மீண்டும் இன்னும் ஒரு செய்தி சாரலோடு சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்களின் எட்மண்ட் ஜேசுதாஸ். நன்றி. ஆம், எம் அன்புக்குரிய ஒல்லாந்து தமிழ் நேயர்களே, நீங்கள் கேட்டும் பார்த்துக் கொண்டிருக்கும் ஒல்லாந்து செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்துங்கள். எங்கள் அன்புக்குரிய நேயர்களே, இதோடு செய்திகள் முடிவடைந்து மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுக் கொள்வது என்றும் உங்கள் அன்புடன் எட்மண்ட் ஜேசுதாஸ். நன்றி, வணக்கம் அன்பு நேயர்களே.